Welcome to five minute videos. இந்த உலகத்துல எழுபது சதவீதம் அளவுக்கு இருக்க கடலை பத்தி இன்னும் நாம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறையவே இருக்கு. அப்படிப்பட்ட இந்த கடல்கள் சார்ந்து இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்பட்ட விஷயங்கள்ல ஐந்து பயமுறுத்தக்கூடிய தகவல்களை பத்தி தான் இந்த countdown வீடியோல நாம பார்க்க போறோம். நம்பர் ஃபைவ், ஒட்டுண்ணிகள்ன்றது நிலவாழ் உயிரினங்களுக்கு மட்டுமே கிடையாது, கடல்ல வாழக்கூடிய உயிரினங்களுக்கும் இந்த பிரச்சனைன்றது இருக்கு. சொல்லப்போனா கடல்ல இருக்கக்கூடிய சில ஒட்டுண்ணிகள் எல்லாம் ரொம்பவே ஆபத்தானவையும் கூட. கடல்ல சிறிய வகை மீன்கள்ல இருந்து ஆரம்பிச்சு பெரிய திமிங்கலங்கள் வரைக்குமே அவற்றோட உடல்ல ஒட்டுண்ணிகள் வாழ்ந்து வருவது கண்டறியப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான ஒட்டுண்ணிகள் கடல்வாழ் உயிரினங்களோட உடல்களுக்குள்ள போய் அதுக்கு தேவையான எல்லா உணவுகளையும் அந்த மீன்ல இருந்தே எடுத்துக்கிட்டு வாழ்வது அண்ட் அதன் மூலமா அந்த கடல்வாழ் உயிரினத்தை வீக்காக்குவது மட்டும் இல்லாம நாம நினைச்சு கூட பார்க்க முடியாத சில பயங்கரமான செயல்களையும் செஞ்சுக்கிட்டு இருக்கு. உதாரணத்துக்கு சைமோத்தோவா எக்ஸிகுவான்ற ஒரு பாராசைட்டை எடுத்துக்கலாம். இதை டங் ஈட்டிங் பாராசைட்னு குறிப்பிடுவாங்க. இந்த பாராசைட் என்ன பண்ணும்னா மீனோட செதில்கள் வழியா மீனுக்குள்ள போய் அந்த மீனோட நாக்கு கூட அட்டாச் ஆயிடுமா. அப்படி அட்டாச் ஆனதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த நாக்கு பகுதியில இருக்க ரத்தத்தை பூரா உறிஞ்சு எடுத்துருமா. அப்படி உறிஞ்சு எடுத்ததுக்கு அப்புறமா ஒரு கட்டத்துக்கு மேல அந்த மீனோட நாக்கு அழுகி விழுந்துருன்னு சொல்றாங்க. அப்போ இந்த பாராசைட் என்ன பண்ணும்னா அந்த மீனோட நாக்கு மாதிரியே செயல்பட்டு தொடர்ந்து அந்த மீன் எடுத்துக்கக்கூடிய உணவு மூலமாவே இதுவும் உணவை எடுத்துக்குமா. இப்படி ஒரு பாராசைட் செயல்படுது. அதே மாதிரி இன்னொரு டேஞ்சரான பாராசைட்டும் இருக்கு. அந்த பாராசைட்டோட பேரு பாராசைட்டிக் பார்னக்கிள் சக்குலினா. இது எந்த உயிரினத்தை தாக்கும்னா கடல்ல வாழக்கூடிய நண்டுகளை தாக்குமா. இது நண்டுகளை தாக்குவது மட்டும் இல்லாம அந்த நண்டோட மூளையை அஃபெக்ட் பண்ணி ஒரு ஜாம்பி மாதிரி மாத்திருமா இந்த பாராசைட். அதுக்கப்புறமா அந்த நண்டோட மூமெண்ட்ஸ் எல்லாத்தையும் அந்த பாராசைட் டேக் ஓவர் பண்ணிடுமா. இந்த மாதிரி ரொம்பவே கொடூரமான பாராசைட்ஸ் எல்லாம் கடல்ல வாழ்ந்துகிட்டு இருக்கு. ஏன் இந்த மாதிரியான பாராசைட்ஸால அஃபெக்ட் ஆன மீன்களை சரியா குக் பண்ணாம சாப்பிடுவதன் மூலமா மனிதர்களுக்குமே அதனால பிரச்சனை ஏற்படுவது கண்டறியப்பட்டிருக்கு. நம்பர் ஃபோர், கடல் எப்பவுமே மனிதர்களுக்கான இடமே கிடையாது. கடலோட மேற்பரப்பில் இருந்து மீன் பிடிக்கிறது, கப்பல் பயணம் மேற்கொள்வது, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வேற. ஆனா கடலோட ஆழத்துக்கு போக போக அது மனிதர்களுக்கு சொந்தமான இடம் இல்லைன்றது ரொம்ப நல்லாவே நமக்கு புரிய வரும். இப்போ வரைக்கும் எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கடலோட மிக ஆழமான பகுதினா அது மேரியானா ட்ரென்ச் தான். இதோட ஆழம் ஆல்மோஸ்ட் பதினோராயிரம் மீட்டர், அதாவது முப்பத்தி ஆறாயிரம் அடி ஆழமானது இந்த மேரியானா ட்ரென்ச். இது எந்த அளவுக்கு ஆழமான ஒரு பகுதினா இதுக்குள்ள இமயமலையவே அடக்க முடியும். இமயமலையை அதுக்குள்ள போட்டதுக்கு அப்புறமும் மீதி ஒரு ரெண்டாயிரம் மீட்டருக்கு மேல மிச்சம் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு ஆழமான பகுதி மேரியானா ட்ரென்ச். அப்படிப்பட்ட ஆழமான பகுதிக்கு இது வரைக்கும் முப்பதுக்கும் குறைவான மனிதர்கள் மட்டும்தான் போயிட்டு வந்திருக்காங்க. Because Mariana ட்ரென்ச்சுக்கு போறதுன்றது விண்வெளிக்கு போறதை விட ரொம்பவே கஷ்டம். சொல்லப்போனா விண்வெளிக்கு இதை விட அதிகமான மனிதர்கள் இது வரைக்கும் போயிட்டு வந்திருக்காங்க.
மேரியானா ட்ரெஞ்சை தவிர்த்துட்டு பார்த்தாலுமே மற்ற கடல் பகுதிகளையும் மனிதர்களால எதையுமே செய்ய முடியாது. ஏன்னா ஆல்மோஸ்ட் அறுநூற்றி ஐம்பது அடி ஆழத்துக்கு போயிட்டாவே கடல் முழுக்கவே பயங்கர இருட்டாயிரும். நம்ம சுத்தி என்ன நடக்கும்னு கூட நமக்கு தெரியாதுன்னு சொல்றாங்க. இந்த அளவுக்கு ரொம்பவே ஆபத்தான ஒரு பகுதி தான் கடல். இது எல்லாத்துக்கும் மேல கடலோட ஆழத்துக்கு போக போக அதனால ஏற்படக்கூடிய அழுத்தம்ன்றது மனிதனால கண்டிப்பா தாங்கிக்கவே முடியாதுன்னு தான் சொல்றாங்க. இப்படி பல விஷயங்கள் கடல்ல மனிதர்களுக்கு எதிராக இருக்கு. நம்பர் த்ரீ, கடல் நீர்ல உப்பு இருக்குன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன் கடல் நீர்ல சில ஹார்ம்ஃபுல் பாக்டீரியா அண்ட் வைரஸஸ் இருப்பதா கூட நீங்க படிச்சிருக்கலாம். ஆனா அது எந்த அளவுக்குன்னு தெரியுமா? ஒரு மில்லி லிட்டர் கடல் நீர்ல இருக்கக்கூடிய வைரஸ் அண்ட் பாக்டீரியாஸோட எண்ணிக்கையை கேட்டா கண்டிப்பா நீங்க ஷாக் ஆயிடுவீங்க. எஸ், ஒரு மில்லி லிட்டர் கடல் நீர்ல கிட்டத்தட்ட பத்து மில்லியன் வைரஸஸ் அண்ட் பாக்டீரியாஸ், இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா ஒரு கோடி வைரஸஸ் இருப்பதா கண்டுபிடிச்சிருக்காங்க. அண்ட் இதுல ஆறுதலான விஷயம் என்னன்னா, இந்த வைரஸ்கள் எதுவுமே மனிதர்களை பாதிக்காது. கடல்ல இருக்கக்கூடிய பாக்டீரியாஸை பிரேக் பண்ணி அதை தான் இது உணவா எடுத்துக்கிட்டு இருக்கு. இதனால மனிதர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லதான். பட் ஸ்டில் ஒரு சொட்டு தண்ணியிலேயே இத்தனை லட்சம் வைரஸஸ் இருக்கு. ஒரு சொட்டு தண்ணியிலேயே எவ்வளோனா ஒட்டுமொத்த கடல்லையும் எவ்வளோ இருக்குன்னு தானே கேக்குறீங்க. கிட்டத்தட்ட ஒரு நோன்னிலியன் அளவுக்கான வைரஸஸ் கடல் முழுக்க இருக்கான். இந்த நோன்னிலியனை எப்படி குறிப்பிடுறாங்கன்னா, ஒண்ணுக்கு அப்புறம் முப்பது ஜீரோ போட்டுக்கோங்க, அதை உங்களால படிக்க முடிஞ்சா அதுக்கு பேர் தான் நோன்னிலியன். அந்த அளவுக்கான வைரஸஸ் இருக்கான். இது நமக்கு தெரிஞ்ச யூனிவர்ஸ்ல இருக்க ஒட்டுமொத்த நட்சத்திரங்களோட எண்ணிக்கையை விட ரொம்ப ரொம்ப அதிகம்னு சொல்றாங்க. ஏன் இதையெல்லாம் ஒண்ணு மேல ஒன்னா நம்மளால அடுக்க முடிஞ்சா அது கண்டிப்பா நம்மளோட சூரிய குடும்பத்தையும் தாண்டி போற அளவுக்கு ரொம்ப பெருசா இருக்குன்னு குறிப்பிடுறாங்க இதை பத்தி ஆராய்ச்சி பண்ண ஆராய்ச்சியாளர்கள். நம்பர் டூ, ஒவ்வொரு வருஷமும் கடல்ல மூழ்கி லட்சக்கணக்கானவங்க இறந்து போய்கிட்டு இருக்காங்க. அதுல ஆல்மோஸ்ட் முப்பது சதவீதம் நபர்களோட உடல்கள் மட்டும்தான் மீட்டெடுக்கப்படுது. மற்றபடி கடல்ல மூழ்கி இறந்து போன எழுபது சதவீதம் நபர்களோட உடல்கள் என்ன ஆச்சுன்னு இப்ப வரைக்கும் யாருக்குமே தெரியல. இதை பத்தி விஷயம் தெரிஞ்சவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாம நார்மலா பார்க்கக்கூடிய கடலோட சர்ஃபேஸ் மாதிரி அதோட அண்டர் வாட்டர் கண்டிப்பா இருக்காதுன்னு சொல்றாங்க. கடலோட மேல் பரப்புல இருந்து சில அடிகள் கீழே போனாவே அதுல போய்கிட்டு இருக்கக்கூடிய கரண்ட் வாட்டர்ன்றது ரொம்ப வேகமா இருக்குன்னு சொல்றாங்க. அந்த கரண்ட்னால ஒருத்தர் அடுத்து செல்லப்பட்டா அந்த ஃபோர்ஸ் ரொம்ப பயங்கரமா இருக்குன்னு சொல்றாங்க. எவ்வளவுதான் அவர் நீச்சல் தெரிஞ்ச ஒரு நபரா இருந்தாலும் அந்த மாதிரியான ஒரு பவர்ஃபுல்லான கரண்ட் கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாதான். இப்படி ஆழ்கடல்ல இருக்கக்கூடிய நீரோட்டங்கள்ல மாட்டி இறந்து போனவங்களோட உடல்கள் சில மணி நேரங்கள்லயே கடலுக்குள்ள பல கிலோமீட்டர் இழுத்துட்டு போயிருக்க கூட வாய்ப்புகள் இருக்கான். இதன் காரணமா கூட கடல்ல மூழ்கி இறந்து போறவங்களோட பெரும்பாலான உடல்கள் கிடைப்பதே இல்லைன்ற மாதிரியான ஒரு தகவலையும் சொல்றாங்க. அதே மாதிரி கடல்ல மிதந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதனோட உடலை மீன்களும் மற்ற கடல்வாழ் உயிரினங்களும் வெறும் மூணு வாரத்துல வெறும் எலும்பு கூட மாத்திருமா. ஏன் அந்த எலும்புகளை முழுசுமா டிசால்வ் பண்றதுக்கு கூட கீழே உயிரினங்கள் இருக்கு. இப்படி கடல்ல மூழ்கி இறந்து போனவங்களோட உடலை கண்டுபிடிப்பதுல நிறையவே சவால்கள் இருக்கு.
நம்பர் ஒன், கடல்ன்றதே ஒரு ஆபத்தான இடம்தான்னாலும் அதுலேயுமே மற்ற பகுதிகளை கம்பேர் பண்ணும்போது ஆபத்தான பகுதிகள் இருக்கு. அதுக்கு பேர் தான் டெட் சோன்ஸ். கடல்ல டெட் சோன்ஸ்னு எதை குறிப்பிடுறாங்கன்னா, கடலோட மற்ற பகுதிகளை கம்பேர் பண்ணும்போது அந்த குறிப்பிட்ட பகுதியில் இருக்க ஆக்சிஜனோட அளவுன்றது ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கும். இதனால அந்த குறிப்பிட்ட பகுதியில எந்த ஒரு உயிரினத்தினாலையும் உயிர் வாழவே முடியாது. இந்த பகுதிகளை தான் டெட் சோன்ஸ்னு குறிப்பிடுறாங்க. உலகம் முழுக்க இது வரைக்கும் கிட்டத்தட்ட நானூறு டெட் சோன்ஸ் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கான். இந்த டெட் சோன்ஸையே மொத்தம் நான்கு வகையா பிரிக்கிறாங்க. முதலாவது பெர்மனன்ட் டெட் சோன்ஸ். இந்த பகுதியில் இருக்க தண்ணீர்ல எப்பயுமே ஆக்சிஜனோட அளவு குறைவாக தான் இருக்குமா. ரெண்டாவது டெம்பரவரி டெட் சோன்ஸ். இந்த பகுதியில் குறிப்பிட்ட சில மணி நேரங்களுக்கு இல்லை குறிப்பிட்ட சில நாட்களுக்கு மட்டும் ஆக்சிஜனோட அளவு கம்மியாக இருக்கும். அதுக்கப்புறமா அது நார்மல் ரேஞ்சுக்கு வந்துருமா. மூணாவது சீசனல் டெட் சோன்ஸ். இந்த மாதிரியான டெட் சோன்ஸ் ஒரு வருடத்தோட குறிப்பிட்ட காலத்தில் மட்டும் உருவாகக்கூடியவை. நாலாவது டயல் சைக்கிளிங் ஹைபாக்சியா, அதாவது டெட் சோன். இது இது ரொம்பவே வினோதமானதுன்னு சொல்லலாம். இந்த மாதிரியான டெட் சோன்ஸ் எல்லாம் நைட்ல மட்டும்தான் உருவாகக்கூடியவை. இப்படி இந்த டெட் சோன்ஸ் நான்கு வகைகளா பிரிக்கப்படுது. இந்த டெட் சோன்ஸ் இயற்கையா உருவாவதை விட மனித செயல்பாடுகளால தான் பெரும்பாலும் உருவாவதா சொல்றாங்க. இதனால அந்த குறிப்பிட்ட பகுதிகளை எக்கனாமிக் லாஸ்ல ஆரம்பிச்சு ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுதான். அண்ட் இன்னொரு வருத்தத்திற்குரிய விஷயம் என்னன்னா, சமீப வருடங்கள்ல மிகப்பெரிய தாக்கங்களை ஏற்படுத்திக்கிட்டு இருக்க கிளைமேட் சேஞ்ச் காரணமா இந்த டெட் சோன்ஸோட அளவுன்றது பெருசாகிட்டே இருக்கான். ஸோ இவை தான் இந்த உலகத்தில் இருக்க கடல்களை பத்தின சில பயமுறுத்தக்கூடிய தகவல்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம five minute videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.